ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. இன்னைக்கு நீங்கள் JMK Vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, டிஃப்ரெண்டான ஒன்று தான் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போகிறோம். அப்படின்ட்டு சும்மா பார்த்து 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 செய்ய போகிறோம். பட் எப்படி செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம்ன்றதை வந்து வீடியோக்குள்ளே வந்து பாருங்க. கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். முக்கியமாக இனிப்பு சாப்பிட்ற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
நீங்களும் செய்ய போறீங்க?
நான் செய்யல, மணி செய்ய போறேன். நான் தான் வீடியோ எடுக்க போறேன். ஸோ வந்து பாருங்க எப்படி.
நாங்கள் சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிற சர்க்கரை கட்டியெல்லாம் இதுக்கு நாங்கள் சேர்ப்போம். அது ஹீட்டில் தண்ணி வச்சு வரும். வரட்டும். எனக்கு கை பிடிக்கிறது ஹெல்ப். ஆனால் இந்த சட்டியை நாங்கள் என்ன நல்லா ஸ்லீமில் வைக்கணும், இல்லாட்டி எரிஞ்சிரும். இந்த அளவுக்கு பானி விட்டுண்டு.
இதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி விடுவோம், சரியா? பார்த்தீங்களா, நல்லா தண்ணி இதுக்கு அது வந்துட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா இது அந்த பால் பேக்கெட் குச்சி, இதை பயன்படுத்தி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நெய்யை அடுப்போம் வெளியே. நாங்கள் அந்த கோப்பையில் அப்படியே அப்ளை பண்ணுவோம். இதை அப்படியே காய்ச்சி வச்சிருக்கிற சர்க்கரை பாவை இதில் விடுவோம். விட்டுட்டு இது நல்லா இதில் நெய் சேர்த்த பிறகு அது ஒரு இடத்துல நிற்கிது இல்லை, அப்போ எல்லாத்துலேயும் விடுவோம்.
என்னது?
சர்க்கரை இனிக்குது சர்க்கரை, உன் உடம்புக்கு என்ன அக்கறை?
அப்படி இல்லை, சர்க்கரை இனிக்கிற சர்க்கரை எறும்புக்கு என்ன அக்கறை? பாட சொன்னா.
ஓகே, இது இப்படியே இருந்து அந்த கட்டி ஆகி வரட்டும். ஓகேயா? இது ஆகி வரட்டும். நாங்கள் மிச்சத்தை அப்புறமாக்கி பார்ப்போம். ஓகே, இது இப்படியே அம்மா சுட்டுட்டு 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 பார்த்தீங்களா? இது அப்படியே கட்டியாகி வரட்டும். இப்போ முட்டை நாங்கள் என்ன செய்வோம், ஒவ்வொரு முட்டையாக அடித்து பார்ப்போம். நல்ல முட்டையாண்டு பிறகு ஒவ்வொன்றுக்குள்ளேயும் பழுதா போன ஊற்றும் போது பழுதா போன முட்டை போச்சுதுன்னா சரி கதை. அதனால் நாங்கள் ஒவ்வொரு முட்டையாக அடித்து ஊற்றி பார்ப்போம். நாங்கள் இப்போ இது 5 முட்டையெல்லாம் செய்ய போகிறோம். இப்போ எத்தனை முட்டை வந்துட்டு 4 முட்டை தான் வந்திருக்கு. ஓகே, நாங்கள் 5வது முட்டையாக பெரிய முட்டையாக எடுப்போம். 5 முட்டை எடுத்துட்டேன். சரியா? இப்போ 5 முட்டையும் இதுக்க விட்டுட்டு இப்போ நான் இதை மிக்ஸ் பண்ண போகிறது இல்லை. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன வெடுக்கு மாதிரி இந்த முட்டைக்குள்ளே இருக்கும். அதுகெல்லாம் அந்த முட்டையில் கூட அந்த வெடுக்கு மணக்கிறது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அதை எடுக்க போகிறோம். நான் இப்போ அதை எடுக்கிறத காட்டையில நான் எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதுக்குள்ளே இருந்த அந்த வெள்ளைக்கரு அந்த வெடுக்கை எல்லாம் எடுத்துட்டேன். ஓகே, இப்போ முட்டையை எடுத்து வச்சாச்சு, மில்க் மேட் எடுத்து வச்சாச்சு, எசன்ஸ் எடுத்து வச்சாச்சு. இப்போ தேவையான பொருளை எடுத்து வச்சுட்டு பார்ப்போம். இப்போ தேவையான பொருளை முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மிக்சியில் போட்டு தான் பிளைண்ட் பண்ண போகிறோம். கடவுளே, ஒரு முட்டை உடைஞ்சு போச்சு. இப்போ இதை பிளைண்ட் பண்ணி எடுத்துட்டு காட்டுறேன். ஓகே, இப்போ இதை அடித்து எடுத்துட்டா இப்போ அடுத்தது இதுக்கு எங்களுக்கு தேவையான அளவு சீனியும் எங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் பாலும், அதாவது மில்க் மேட், இதுக்கும் எங்களுக்கு தேவையான அளவு மில்க் மேட் சேர்க்கிறது வந்து உங்களோட விருப்பம். நீங்கள் அதை சேர்க்கலாம், சேர்க்காமலும் விடலாம். அது வந்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு டேஸ்ட்டுக்காக சேர்க்குறேன். இப்போ இது இவ்வளோத்தையும் பிளெண்ட் பண்ணிட்டு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நாங்கள் வெண்ணிலா எசன்ஸ், இதுக்கு நாங்கள் உங்களுக்கு வாசத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விடுவோம். முட்டை மணக்குதோ தெரியல இது. அப்புறம் ஏலக்காய்
My favourite.
2 கிராம்பு. எப்போ நீங்கள் ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு விஷயத்த மறக்காதீங்க, அதில் நாங்கள் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். அங்கே ஒரு சொட்டு உண்டு உப்பு. கிராம்பு போட்டோடனே வாசம் தூக்குது. இதையும் இப்போ நாங்கள் பிளேண்ட் பண்ணுவோம். ஓகே, வடிவா அடிச்சுட்டோம். இதுக்குள்ள போய் நாங்கள் வடிச்சு எடுப்போம். சரியா? வா வா வாசம் தூக்குது. என்ன
செம்ம வாசனை.
எனக்கு இந்த வாசத்தில் அப்படியே குடிக்கலாம் போல இருக்கு. வெண்ணிலா ஷேக் மாதிரி இருக்கு. இது என்ன செய்து தர சொல்லி கேட்டவர் என்னட்ட சொல்ற, இதான் அப்படி அப்படி வெட்டினோன்னா நைஸா வெட்டுப்படணுமா, அப்புறம் கல் மாதிரி கிடக்க கூடாதான். இது இப்போ நாங்கள் பிளேன் பண்ணினாங்க தானே, அதில் சக்கையெல்லாம் கூட கிடக்காது, இதோட இருக்கும், வடியாது. அதுதான் வடிக்கணும். தெரியுதா அதில்?
ம் ம் ஓகே பட்டு.
ஓகே,
ம்
இதுக்கு மீ வடிச்சா ஒன்றும் வராது. வரைக்கும் இதுக்கு நாங்கள் கட்டு பார்ப்போம். ஓகேண்ணா, இதை நாங்கள் இப்போ அடுப்புக்கு மாற்றுவோம்.
ம் ம்
பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் அதை வச்சுட்டு இதுக்கு மேலே இதை விடுவோம். சரியா? இங்கே எங்களுக்கு சக்கரை கட்டி நல்லா வந்துட்டு தானே.
ஓகே,
இதை விட்டுட்டு
இது கையால் இறங்கிக்கிறது. இது பெருசாக இருக்குங்க.
பெருசாக இருக்கு.
இப்போ இதை நாங்கள் இங்கே இப்படி மடிச்சது பெருசால இருக்கு. ஐயோ கடவுள், எங்க கிடந்த
கடுப்பிடிச்சது.
ஓ மனுஷருக்கு தெரியாது. ஆய் போடுறதுக்கு மேலே ஓட்ட போடுறதா யாருக்கு தெரியும் இல்லை போல.
ஓ போகிறது குச்சி கம்பியால் என்ன?
ஏ நாங்கள் இப்போ இந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டு எல்லார்டையும் டவுட் கேட்டுட்டு இருந்தாங்க, இதை செய்யக்கூடாது. ஓகே தான். நாங்கள் இப்போ இந்த கத்திரிக்கோளால் ஓகே ஒன்று
ஓகே ரெண்டு,
ரெண்டு மூன்று,
ஓகே மூன்று,
ஐயோ கடவுளே நாலு அஞ்சு.
நாலு, நடுவில் உண்டு.
எங்கள் அம்மா 6 புள்ளிகள் பெத்தவா, இதான் இருந்தாலுமே 6 புள்ளிகள் தான். பெரியக்கா சின்னக்கா மது அண்ணா அதெல்லாம் உண்டு.
அது
நீ இது நீ இது நான்.
அப்போ நடுவு கடியா
ஐயோ லியா கவினி என் கிறிஸ்டினா இனி கவினி லியா லியா லனி சாமா அப்பா சொல்லி வட்டிலாப்பம் வராது வரும்.
டானி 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 டானி.
வாங்க எந்த அல்லாவே ஏசப்பா இது சுட்டுச்சுன்னா அந்த அப்படியே கீழே விட்டுருவேனே.
இருங்க நான் வைக்கிறேன். அப்பா என் ஏசப்பா, என் ஏசப்பா தெய்வமே.
சரியா? இப்போ அடுப்பையும் கூட்டி விட்டுட்டு இதை நாங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு 15 நிமிஷம் 20 நிமிஷம் கழிச்சு எடுப்போம்.
மூடுவோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சரியா? இதை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு ஓப்பன் வைக்கிறதா இல்லாட்டி இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வைப்போமே. நான் வாசம் அப்படி கேட்டீங்களா?
பா வேறு லெவல்.
நல்லா வந்துருக்குமோ?
காட்டுங்க வாக்கும். வாவ்,
இல்லை இல்லை, கரண்டியால் வைக்கக்கூடாது. இது நாங்கள் தோண்டி சாப்பிடல. அது இது நாங்கள் இப்போ இதை ஃப்ரிட்ஜுக்கு மாற்றணும். இது மூடப்பட்டு தெரியுது, என்ன தெரியுது?
அதான் இப்போ நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம்?
அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு மாற்றுவோம். இது மேலே உள்ள மூடிட்டே மாற்றுவோமா?
ம்.
ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட்டுக்கு சாப்பிட்டு இருக்கும்போது நாங்கள் எடுத்து சரியா?
காட்டுவோம், சரியா?
டீப் ஃப்ரிட்ஜ் வைப்போம். என்ன?
ம்.
நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம், சரியா? இதுட்டு இதை நாங்கள்
சற்று செல்லை விட்டு பார்ப்போம்.
இப்பொழுதுக்கு மட்டும் ஃப்ரிட்ஜை கொஞ்சம் கூட்டி விடுவோம். வச்சுன்னா நார்மல் பொசிஷன் தான் விட்டுருக்கோம். ஓகே,
ம் ம்.
பார்த்தீங்கன்னா நைஸாக என்ன செய்வேன், கூட்டி விட்ட ஃப்ரிட்ஜை குறைச்சி விடுவோம். இல்லாட்டி காதை பற்றி வீட்டில் அடி விழும். ஃப்ரிட்ஜை குறைச்சி விட்டுட்டு நாங்கள் வச்ச வட்டலாப்பத்தை வெளியே எடுப்போம். ஓகே,
அப்போ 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 வட்டில் அப்போ.
வாவ், வாசமே நல்லா இருக்கு.
நல்ல பின்னுக்கு பெருமூச்சு பழமாக இருக்கு.
வாசமே சூப்பரா இருக்கு. இப்படி கவுக்கும் போது பல
அப்புறம் கோபம் பின்னுக்கு சிட்டி வேற மூஞ்சையில். ஐ.
அம்மாளே நல்லா வந்துட்டேன்.
நாங்கள் செய்த வட்டிலப்பம் மதுவக்காக இருக்கா போனடிங்கடா. எங்கட வட்டிலப்பத்தை பாத்தியலோ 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 பாத்தியலோ.
மதுவக்காக்கு இந்த வட்டலாப்பம் விருப்பம்.
ம்.
எடுத்து வெட்டுவோமே.
ம்.
இங்கே மதுவக்கா அந்த முகத்து
எங்கடா மாறா இவ வீட்டை இருக்கிறா. நாங்கள் மாறா நாங்கள் ஜெயிச்சிட்டோம் மாறாவ பட்டு.
அவன முகத்துல சந்தோஷத்தை வீடியோ எடுத்துங்க.
ஓண்டாவா?
மணி நினைச்சா அது ஜெயிச்சுட்டு தான் முடிப்பா.
ஆச்சு, சின்ன சின்ன விட்டுங்க, பெருசா இருக்குது.
ஆறு ஆறுக்கு பட்டு.
ஓ.
ஆட்ட பங்கு இங்க வேர்மது. வாவ். மது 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 இங்க இருக்குது. வாவ்.
இப்போ நாங்கள் எதாவது சாப்பிட்டு காட்ட போகிறோம். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. கடையில் விற்கிற மாதிரியே இருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
ஹலோ, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் செய்தது எப்படி இருக்குன்னு.
ஓ, உண்மையா சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
கடவுள் இருக்கு நல்லா இருக்கு.
எனக்கு ஏதோ தெரியாது, வட்டலப்பம் பிடிக்காது. ஆ?
அப்படியே வெட்ட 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 பீஸ் பீஸா இருக்குது.
நம்ம சாஃப்டாக இருக்குண்ணா.
நல்ல சாஃப்டாக இருக்கு.
ஆமா, அப்ப என்ன சொன்னவா? செய்ய தெரியாட்டி சொன்னவாளா?
விடுங்கோ.
செய்ய தெரியாட்டி செய்ய வேண்டாம். அப்படி
முயற்சி என்பது
மணிக்கு முடியாதுன்றது எதுவுமே இல்லை.
சரியா?
மதுவக்காரன் பாவம்.
கோப்பை தாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வேகமாக ஒரு கோப்பை உண்டு சாப்பிட்டு முடிஞ்சுது. என்ன இந்த கோப்பை தான் வட்டலப்பம் கேட்ட கோப்பை.
இந்த கோப்பை சொல்றது இனிப்பு காணாது.
இதை விட இனிப்பு செய்யக்கூடாது. உண்மையா சொல்றேன், ஒரு லெவலா இருக்கு. நான் நம்பி சொல்றேன். நான் மற்றபடி சொல்றேன்னா நான் சமைக்கிறதை பார்த்து சமைக்காதீங்க. நான் இந்த மாதிரி சொல்றேன், நான் செஞ்சதை பார்த்து கண்டிப்பா நீங்க வட்டலாப்பம் செய்யுங்க, அது கரெக்டா வரும். என்ன முகம் வடிவா இருக்குதானே முதலாவது
செம்மையாக இருக்குது. பிரின்சஸ் நூர்ஜஹான் மாதிரி இருக்கிற மணி அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
கடைசி பயிர் மட்டும் வருது. ஐயோ இது பார்த்தீங்கன்னா மதுவக்காக்கான பார்சல். இதை கொண்டு போய் பார்ப்போம். இது அண்ணாக்கு, அண்ணா வர விட்டு அண்ணாட்ட எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு பார்ப்போம். ஓகே, அவங்களை கொடுத்துட்டு வரோம்.
அம்மா இது சாப்பிடக்கூடாது.
குடு குடு அச்சா.
இது கூடா கூடா, இது காட்டு பூனை, காட்டு பூனை, காட்டு பூனை கடிக்கும் இது சாப்பிட்டா.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
அதான் சாப்பிட போறேன் மட்டும்.
ஆனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருக்கலாம், கொஞ்சம் டைம் ஐஸாக இருந்திருக்கும்.
சூப்பராக இருக்கு. அப்படி சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு?
அப்படி ரிதியான பர்த்டேக்கு இதுதான் டெசர்ட். நோ. சரி,
அம்மா என்னென்னம்மா நீ சாப்பிட்ற? ஐயோ கடவுளே.
தாய் சொல்றத கேட்கணும். இந்த உலகத்துல தாயோட பெரிய சக்தி எதுவும் இல்லை. வாங்கோ.
நீ சாப்பிட சொல்லுங்க எப்படி இருக்குண்டு.
நல்லா இருக்கும். அடுத்த முறை மற்றது செய்வோம்.
ம்
இது செய்யணும்னு நினைச்ச மாதிரியே வந்துட்டேன் நான்.
ம் நான் செய்யும்போது என்ன நீங்க ப்ரெக்னெண்டா இருக்கும்போது கன்னட இதை கேட்டு நானும் விசாரணை செஞ்சேன். நாம இருக்கா விசாரணை மேட்ட கேட்டது என்னன்னு செஞ்சேன் நான் இருக்கு அந்த ப்ரெக்னன்சி டைம்.
ஓகே, அது கரண்ட் எப்படி அப்படிங்கிறது நல்லா இருக்கு.
ஐயோ கடவுளே, அது கீழே விழுந்துட்டு.
கையும் வைக்கல. அது இப்ப இதை பிடிச்சி வச்சுக்கிட்டு நாளைக்கு சாப்பிடலாமோ?
ஆம் போல.
எனக்கு நாளை இருக்கணும். அப்படி நாளைக்கு நான் வைப்பேன். சில நாளைக்கு கேட்பாரு என் மனுஷன்.
ஆமா கூடம்மா
ஒரு காலத்துல எப்படி இருந்தேன் தெரியுமா?
ஆட்டிக்க பாருங்க, ஆடி
வேணாம் என்னட்ட எல்லாமே ரிவ்யூ கேட்க வராதீங்கடி.
நல்லா இருக்கா? உண்மையை சொல்லுங்க.
உண்மையா நான் யோசிக்கிறேன் சொன்னாங்க வெப்பமா வேணாமான்னு.
இங்கே நான் 4 பீஸ் கொண்டு வந்தேன் நானே.
டேனி சொன்ன மாதிரி எனக்கே காணாது.
சரி சரி, சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வீடியோவே முடிச்சு கொள்ள போகிறோம். மூலம் தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். மறக்காமல் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நான் சொல்கிறேன்.
பாய்.